குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் மார்னிங்ப்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஜூன் 17ஆம் தேதி வரை தொடர் விடுமுறையா பள்ளி கல்லூரி பள்ளிகளுக்கு, ஓகேங்களா, கல்லூரிகளுக்கு செமஸ்டர் தேர்வுகள் விறுவிறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் தொடங்கி இருக்கு. ஸோ சீக்கிரம் முடிச்சிருவாங்க. இப்போ 10 நாள் எக்ஸாம் முடிச்சு உங்களுக்கு லீவ் விட்டுருவாங்க. ஏன்னா டெம்பரேச்சர்லாம் சும்மா அனல் பறக்குது. ஈரோடு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சேலம், வெள்ளூர், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் எல்லா மாவட்டமே சொல்லலாம். நீலகிரி, தேனியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டமே டெம்பரேச்சர். ஏன்னா நீலகிரியில் ஊட்டி அந்த மாதிரி பிளேசஸ் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து நம்முடைய தேனியிலேயே நிறைய வந்து இருக்கிறதுனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. மற்ற அனைத்து மாவட்டங்கள்லுமே கொடூரமான வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவாகுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் வந்து ஜூன் 17ஆம் தேதி தான் திறக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதோடைய உண்மை தன்மை என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, ஒருவர் ஒருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடுமையான வெப்பம், ஓகே, வீட்டிலலாம் இருக்க முடியல சத்தியமா. ஃபேனை போட்டோம் அப்படின்னா அவனை ஹீட் வேவ் கொளுத்துது, அப்படியே காத்து சும்மா 3 ஃபேன் 2 ஃபேன் எரியுதடி மாலா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையிலே பள்ளி மாணவர்களுக்கு ஜூன் 4 வரைக்கும் கன்ஃபார்ம் லீவு. அதை எந்த கொம்பனாலையும் மாற்ற முடியாது. ஸ்பெஷல் கிளாஸ் வச்சா ஸ்கூலுக்கு சீலு, ஆப்பு, டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஆப்பு இருக்கு. ஸோ அதனால அதை வந்து பண்ணவே மாட்டாங்க. தெரிஞ்சே யாருன்னா தப்பு பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க அதை. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நியூஸ், 12th போகிறோம், 11th முடிச்சிட்டீங்க, 12த்துக்கான சிலபஸ் நடத்துவோமா அப்படின்று யாருன்னா கேட்டாங்கன்னா ஒன்றுமே இல்லை, சட்டப்படி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். எவனா ஒருத்தன் எதனா பார்த்துட்டு கேள்வியை கேட்டு உங்கள் பிரின்சிபலோ இல்லை ஹெட்மாஸ்டர் கிட்டேயோ வந்து கேட்டாங்கன்னா பயத்தில் வயிற்றில் புளிய கரைச்ச மாதிரி ஸ்கூல்ஸில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கவலைப்படாதீங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் 4 வரைக்கும் ஸ்கூல் லீவுப்பா, ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான நம்ம தமிழ்நாட்டில் ஜூன் 30 வரைக்குமே கடும் வெப்பம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சது ஜூன் 20 வரைக்கும் கடுமையான வெப்பம் தொடரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, 4ஆம் தேதி வரைக்கும் வச்சுக்கிட்டு எதுக்கு எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு, எலெக்ஷன் ரிசல்ட் முடியறதுக்கு 2 நாளா ஒரு நாள் தான், ஆனால் அது மறுநாள் காலையில் வரைக்குமே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் 100% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலை வந்து நம்ம ஒரு 10 நாள் அல்லது 5 நாள் தள்ளி வைக்கிறதுக்கு பதிலாக கடந்த முறை 2 முறை பள்ளிகள் திறப்பு தள்ளி போனதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். 2 முறை பள்ளிகள் திறப்பு தள்ளி போனது கடந்த ஆண்டு தமிழ்நாட்டுடைய இதே சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தது தான், ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த முறையும் அதே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஜூன் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அப்போ ஆரம்பிச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து மான்சூன் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். டெம்பரேச்சர் ஜூன் 10, 15 வரைக்கும் இதே ஸ்டேஜில் தொடரும்பா. ஓகேங்களா? இன்னும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40 முதல் 50 நாட்களுக்கு உங்களுக்கு தொடர் விடுமுறை. குறைந்தது 40, அதிகபட்சம் போனால் 50 நாட்களுக்கு உங்களுக்கு விடுமுறை தான். இந்த விடுமுறை இவ்வளோ விட்டது பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா டூருக்கு போவீங்க, நிறைய விதமான என்ஜாய்மெண்ட்டு ஃபன்னெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. ஏன்னா இந்த சம்மர் சீசன் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.